ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 7ஆம் தேதி அன்னைக்கு வருது. 6ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இதை பற்றி நல்லா தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பும் பட்சத்தில் உங்களுக்கு அதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்களும் நீங்கள் இதில் கொடுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி, அந்த அம்மா வந்துட்டு ஒரு மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சகோதரி ஒருத்தங்க அவங்களோட மெசேஜை வந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. என்னென்னா, அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகாமையே இருந்துச்சு. வயசு ரொம்ப கூட ஆயிடுச்சு. அக்கா தங்கச்சி எல்லாத்துக்குமே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசியில் அதுக்கப்புறம் தான் இவருக்கு பண்ணணும் அப்படிங்கிறக்காக வேண்டி வெயிட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த தம்பிக்கு வயசு ரொம்ப ஜாஸ்தியானனால எங்கேயுமே பொண்ணு கிடைக்கல. வயசு வந்து 36 வயசு. எங்கேயுமே வந்து பொண்ணு கிடைக்கல. எல்லா பக்கமும் கேட்டதில் வயசு ஜாஸ்தி ஜாஸ்தின்னு சொல்லியே வந்துட்டு கல்யாணம் ஆகாமையே இருந்திருக்கு. அவங்க அம்மா ரொம்ப மனசு சங்கடத்தோடு தான் அந்த நவமூலிகைக்கு பெயர் கொடுத்தாங்க. எல்லா பக்கமும் கேட்டுட்டேன், எல்லாமே கைவிட்ட நிலையில தான் நான் இப்போ பெயர் கொடுக்குறேம்மா. அந்த கடவுளுக்கு கருணை இருந்துச்சுன்னா எங்கள் மேலே கொஞ்சம் கருணை காட்டட்டும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பெயரே கொடுத்தாங்க. சரியாக ஒரே மாசத்துல அவங்களுக்கு அந்த அவங்க கேட்ட மாதிரி அந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. அதான் அவங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க. எனக்குமே கேட்டோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் அந்த தம்பிக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவங்களோட கல்யாண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும். மேரேஜ் முடிவாயிருச்சு, நல்லபடியாக இருக்கணும். அவங்க வாழ்க்கை நல்லா நீடூழி நல்லபடியாக வாழணுங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம முக்கியமான ஒரு பதிவு இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி சிவன் ராத்திரி இருக்குது, பிரதோஷம் இருக்குது. மற்ற நாளில் வர பிரதோஷத்துக்காகட்டும் சிவராத்திரிக்காகட்டும் அதில் ஒரு சிறப்புங்கிறது கண்டிப்பாக வந்து இருக்கும். ஆனால் திங்கக்கிழமை வரும்போது சோமவார பிரதோஷம் சொல்லுவாங்க, சோமவார திங்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த சோமவார திங்கள் அன்னைக்கு வர பிரதோஷம் வந்து சிவனுக்குன்னே வந்து கொடுக்கப்பட்டது. சோமவார திங்கள்னு சொல்லுவாங்க. அதனால தான் சிவன் கோவில் எல்லாம் அபிஷேகம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு போய் அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டேவாக இருக்கும் சோமவார திங்கள்ன்றது. அது சிவனுக்கிட்ட நம்ம அந்த டைமில் போய் கேட்கும்போது எந்த ஒரு விஷயமே மறுக்காமல் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. கம்பல்சரி அந்த விஷயம் நடந்துரும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லாத ஒரு நாள்னா சோமவார திங்கள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறது என்னன்னா, ஒரு சக்தி வாய்ந்த சிவனோட மந்திரம் இருக்குங்க. அதாவது இது வந்துட்டு கடன் தொல்லைக்கு தனியாக மந்திரம் கொடுத்துருக்கு. அது இல்லாமல் நீங்கள் கேட்குற எல்லா விஷயங்களும் நடக்கணும்னா சிவன்கிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி கேட்டால் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மந்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. தொடர்ந்து ஒரு 11 நாட்களுக்கு சிவனோட இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா நடக்காத விஷயம் கூட நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பல விஷயங்கள் இதை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரத்தை வந்து சொல்றதுக்கு வந்து நம்ம ஒரு சிவன் பக்தராக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம யாரை வேணாலும் கும்பிடலாம். ஆனால் ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கோம், என்ன வழின்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை வந்துட்டு தொடர்ந்து சொல்லும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் சொல்யூஷன் தெரியாத ஒரு விஷயத்துக்கும் கூட சொல்யூஷன் கிடைச்சே தீரும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக வந்து இதை சொல்லப்படுது. இதை வந்துட்டு பர்டிகுலராக சிவன் கோவிலில் போய் நீங்கள் உட்காந்து சொல்லும் போது இன்னும் பவர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் இருக்குன்னா, இன்றைக்கி பிரதோஷம் இருக்குது, சிவன் ராத்திரி இருக்குது, இன்றைக்கி ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. பிரதோஷ டைமிங் 6:30யோட முடிஞ்சிட்டாலுமே நீங்கள் இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரை அதோட பவருங்கிறது உங்களுக்கு இருந்தே தான் தீரும். இந்த டைமிங் முடியறக்குள்ளவாச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தோ அல்லது கோவிலுக்கு பக்கத்தில் போக முடியும் அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு போயோ இந்த மந்திரத்தை சொல்ல பாருங்கள். வீட்டில் உட்காந்து சொன்னாலும் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். கோவிலில் போய் சொல்லும் போது இன்னும் அதோட சக்தி வந்து அதீதமாக நமக்கு ஒர்க் பண்ணும். அதனால தான் கோவிலில் போய் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ண போகிறீங்க அப்படின்னா, வீட்டில் செய்கிறீங்கன்னா கம்பல்சரி சிவபெருமானுக்கு தயிர் சாதமோ அல்லது பால் சாதமோ, ஏன்னா வெள்ளை நிற பிரசாதம் வந்துட்டு சிவபெருமான் கிட்ட வச்சு நம்ம கேட்கும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. இது எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும் தெரில. நீங்கள் பொதுவாக கோவில்களில் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் சிவன் ராத்திரி அன்னைக்கு கம்பல்சரி சிவன் கோவிலில் தயிர் சாதமோ அல்லது பால் சாதமோ பிரசாதமாக கண்டிப்பாக வைப்பாங்க. அது எதற்காகனா அப்படி வச்சு கேட்கும் போது நமக்கு என்ன கேட்டாலும் நடக்கும். அந்த வெள்ளை நிறம்ங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரியது. திங்கக்கிழமைங்கிறது சந்திரனுக்குரிய ஒரு நாள். ஸோ அப்படி வந்து நம்ம சோமவார திங்கள்ல அந்த தயிர் சாதமோ அல்லது பால் சாதமோ சிவன்கிட்ட வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது பிறைசூடி அந்த சிவனோட அருளுங்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுதுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணுற மாதிரினா வீட்டில் செய்யலாம். இல்லை கோவிலுக்கு போகிறீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அந்த பிரசாதத்தை செஞ்சு கொண்டு போய் கோவிலில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். எப்படி வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போது அந்த மந்திரம் வந்து எப்படி சொல்லணும்? நான் சொன்னேன் இல்லைங்களா, கடன் பிரச்சனைக்குன்னு தனியாக ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லை கண்டிப்பாக நினைப்பீங்க, அட இதுதானா அந்த மந்திரம், இவ்வளோ நாளாக நமக்கு இதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சே, இதை நம்ம எத்தனை வாட்டி வாய்விட்டு சொல்லியிருப்போம் கோவிலில் அப்படிங்கிற மாதிரி நீங்களே யோசிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் தான் அது. அந்த மந்திரம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த மந்திரம் நீங்கள் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு ஒரு சிவன் கோவிலுக்கு போனாலுமே அங்கே மந்திரம் சொல்லும் போது கம்பல்சரி இந்த மந்திரத்தை சொல்லி தான் சொல்லுவாங்க. இந்த 2 வரி வந்துட்டு கடன் தொல்லையிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு மந்திரங்க. இதற்கு கீழே நிறைய லைன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஆனால் இந்த 2 வரியை மட்டும் சொன்னாலே போதும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக பார்க்கப்படுது. ஓம் நம சிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தீவிரமான கடன் பிரச்சனையில இருக்கீங்க, தொழில வந்து நஷ்டமாயிட்டே இருக்கு, பணம் கிடைச்சா என்னோட வாழ்க்கை முன்னேறிடும், யார்கிட்டயாவது பணம் வந்தா என்னோட வாழ்க்கை முன்னேறின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி பண்ணலாம். இல்லை தொழில முன்னேறணும்னு நினச்சி பண்ணலாம். இந்த 2 விஷயத்துக்குமே இந்த மந்திரம் ரொம்பவுமே கை கொடுக்குங்க. ஒரு ஒரு திங்கக்கிழமையும் இதை சொல்லலாம். தொடர்ந்து டெய்லியும் சிவன் வழிபாடு பண்ணுறவங்களாக இருந்தீங்கன்னா டெய்லியும் கூட நீங்கள் சொல்லலாம்.
எவ்வளவு முறை வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணலாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இது. இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மந்திரமாக இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் செய்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்குது. சிவனோட மந்திரத்திலேயே இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். சோம சூரிய அக்னி லோச்சனா ஸ்வேத ரிஷப வாகனா சூலபாணி புஜங்க பூஷணா திரிபுர நாச நர்த்தனா. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பிரதோஷத்தன்னைக்கு சொல்லலாம், சிவன் ராத்திரி அன்னைக்கு சொல்லலாம். தொடர்ந்து சிவன் வழிபாடு பண்ணுறவங்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு கூட பண்ணலாம், வீட்டில இருந்து கூட டெய்லியும் வந்து சொல்லலாம் இந்த மந்திரத்தை. ஆனால் பர்டிகுலராக சோமவார திங்கள் நமக்கு கிடைக்கிறதுங்கிறது அரிதாகத்தான் வரும். அப்போ அந்த நாளில் வந்துட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி கேட்கும்போது கிடைக்காத வரம் கூட கிடைக்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா சோமவார திங்கள். அந்த நாளை எப்போவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு ராத்திரி வர டைம் இருக்குது. உங்கள் மனசில் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை அந்த ஆண்டவன் கையில் விட்டுட்டு மனசுருகி இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்கள். நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ங்கிறது கிடைச்சே தரும். நம்ம வந்துட்டு நம்மளோட இக்கட்டான காலகட்டத்தில் வந்துட்டு எல்லாருமே நம்மளை கை விட்டுட்டாங்கன்னா நம்ம இவங்களுக்கு போய் கேட்கலாமா, அவங்கள போய் கேட்கலாமா, என்னடா வழி அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில ஒரு மனுஷன் போய் சரணடைகிற ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா கோவில், கடவுள். கடவுளோட பாதத்தில் போய் ஒருத்தன் சரணாகதி அடைஞ்சிட்டாலே அவங்களோட விஷயங்களை அவர் பார்த்துக்குவார். சரிங்களா? நீயே கதி, உன்னையே நம்ப போற, நீ தான் செய்யணும், நீ தான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க காலை பிடிக்கும் போது எந்த தெய்வத்தாலையும் நோ சொல்ல முடியாது. கம்பல்சரி நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இதற்கு நமக்கு தேவையான ஒரு விஷயம் அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு விஷயத்த பண்ணுறீங்க, ஒருத்தங்களை நம்புறீங்க அப்படின்னா உங்களையும் மீறின நம்பிக்கையை அவங்க மேலே வைங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் தொடர்ந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த விஷயம் தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க புரிஞ்சுட்டு இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இது நம்ம செய்யறதுக்கு கண்டிப்பாக சுத்தமான முறையில் நீங்கள் பீரியட்ஸ் டைம்லாம் இருக்கக்கூடாது, நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி முறையில் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுங்கள். வீட்லேயா இருந்தாலும் அதே மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.